தக்கோலத்திலிருந்து ஆசிரியரும் பட்டிமன்ற பேச்சாளரும் விமர்சகருமான என் ஜலநாத ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
திருக்குறள் அறத்துப்பால் அதிகாரம் பதிமூணு அடக்கமுடைமை என்ற தலைப்பில் உங்களோடு சிலவற்றை பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருக்குறளில் அடக்கமுடைமை. நாளிதழ் படிக்கிறோம், அன்றோடு சரி. வார இதழ் படிக்கிறோம், அந்த வாரத்தோடு சரி. திருக்குறள், கலைக்களஞ்சியம், அகராதி இன்ன பிற சில நூல்கள் சில நாள் வரைதான் பயன்படுத்தலாம் என வரையறுக்க முடியுமா? அதிலேயும் திருக்குறள் நமது வாழ்வோடு வாழ்வியலை எடுத்தோதும் நூல், வாழ்க்கையோடு என்றென்றும் இருக்க வேண்டிய நூல் என்றே சொல்லலாம். இதில் இல்லாதது இல்லை, எக்காலத்திற்கும் பொருந்துவது திருக்குறளாம். திருக்குறள் சுருக்கமாக சொல்லும், விரிவாக உணர்த்தும். என் பார்வையில் திருக்குறள் விஸ்வரூபம் உள்ளடக்கிய வாமனம் என சொல்லத் தோன்றுகிறது. அடக்கமுடைமை. உடைமை என்பது எப்போதும் உடன் இருப்பது, உள்ளத்தில் ஒன்றி இருப்பது, தன்னுள் தான் அடங்கிட தன்னைத்தான் உணரலாம். அடக்கம் உடைமையாக கொள்ள மனதை பக்குவப்படுத்த வேண்டும். மனதை மனம், நெஞ்சம், கவனம் இன்ன பிறவற்றாலும் அழைப்பர். மனம்தான் ஐம்புலன்களை உணர்த்தும் உன்னதம் பெற்றது. மனம் ஒன்றாமல் சில நேரங்களில் வேறு ஒரு கவனத்தோடு நாம் நம் வீட்டை தாண்டி சென்றுவிட்டு மீண்டும் மனம் ஒன்ற வீட்டிற்கு திரும்பி வருவோம். பேசுறது கேட்கலையா என்பார்கள். மனம் ஒன்றாததால் இரு காது இருந்தும் இரு காது இருக்காது, அதாவது கேட்காது. இப்படித்தான் மற்ற புலன்களும் மனதோடு ஒன்றினால்தான் ஒன்றும். மனதோடு தொடர்பு கொண்டுள்ள ஐம்புலன்கள் தீய வழியில் செல்லாமல் நல்லனவற்றில் செல்லுமாறு அடக்கி ஆள்வது அடக்கமுடைமை. மனம்தான் சத்ரு, வேறு நமக்கு பகையே கிடையாது. இப்படியாக பாரதியார் கூறுவார். மனம் போனபடி போகாமல் இருக்க மனதை பக்குவப்படுத்த வேண்டும். மனமது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம். மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம். மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம். மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. திருமூலர் அருளிய திருமந்திரம் சொல்லும். அதாவது மனமது செம்மையாக வைத்திருந்தால் நாம் மந்திரம் சொல்ல வேண்டாம். மனதை சரியானபடி நாம் வைத்திருந்தால் வாயுவை உயர்த்த வேண்டாம். அதாவது அந்த மூச்சு சம்பந்தப்பட்ட காற்றை ஏற்றி இறக்குகின்ற தன்மையை செய்ய வேண்டாம், பிராணாயாமம் செய்ய வேண்டாம் என்று குறிப்பிடுவார்கள். மேலும் மனமது சிறப்பாக வைத்து கொண்டிருந்தால் வாசியை நிறுத்த வேண்டாம். வாசி என்றால் காற்று. ஒரு பக்கம் காற்றை சுவாசித்து இன்னொரு மூக்கு துவாரத்தின் வழியாக காற்றை வெளியிட உடனே வெளியிடாமல் அந்த மூக்கிலே பந்தனம் செய்வது, அதுதான் வாசியை நிறுத்த வேண்டாம். மனதை சரியானபடி வைத்திருந்தால் மூச்சுக்காற்றை பந்தனம் செய்ய வேண்டாம். மனதை சிறப்பாக வைத்து கொண்டிருந்தால், செம்மையாக வைத்து கொண்டிருந்தால் மந்திரம் கூட சொல்ல தேவையில்லை என்று திருமூலர் திருமந்திரம் குறிப்பிடும். நம் அகத்தினால் பார்த்தால் ஐம்புலன்களும் கண்டபடி தெரிகின்றன. மனமொன்றி மனம் நல்வழி படுத்தினால் பாலை சொரிகின்ற பசுவாக ஐம்புலன்களும் மாறி நல்லவனவற்றில் செல்லும். மனதை சரியானபடி வைத்திருந்தால் மந்திரம் சொல்ல வேண்டாம், பிராணாயாமம் செய்ய வேண்டாம். மனதை சரியானபடி வைத்திருந்தால் வாயுவை பந்தனம் செய்ய வேண்டாம். மனதை சரியானபடி வைத்திருந்தால் மந்திரம் செம்மையாக இருக்குமாம். மனம் திரியாமல் தெளிவாக ஐம்புலன்களை செம்மைப்படுத்த வேண்டும் என்று குறிப்பிடுவார். பார்ப்பான் அகத்திலே பார்ப்பசு ஐந்துண்டு, மெய்ப்பாரும் இன்றி வெறித்து திரிவன. மெய்ப்பாரும் உண்டாயின் வெறியும் அடங்கினால் பார்ப்பான் பசு ஐந்தும் பாலாய் சொரியுமே. இதுவும் திருமூலர் அருளிய திருமந்திரம். நம்முள் நம்முடன் உள்ளே ஐம்புலன்கள் இருக்கின்றன. அந்த ஐம்புலன்களும் ஞானம் பெற்ற மனதோடு ஒன்றாததால் கண்டபடி திரிந்து திரிகின்றன. மனதோடு ஒன்றி மனம் நல் வழிப்படுத்தினால் பாலை சொரிகின்ற பசுவாக மாறி நல்லவனவற்றில் ஐம்புலன்களும் செல்லும். மனம் தீய வழியில் செல்லாமல் நல்வழியில் செல்வது அடக்கமுடைமையாகும். பரிமேலழகர் உரை உரைப்பார், மற்றவர்களிடம் குறை காணுகின்ற தீமையை செய்யாமல் தன்னை பற்றி உயர்வாக எண்ணாதிருத்தலும் அடக்கமுடைமையாகும். அடக்க உடைமையும் அதன் பயனையும் முதல் நான்கு குறளில் வள்ளுவர் கூறுவார். மற்றவர்களிடம் பணிவாக இருத்தலும் அடக்கமுடைமையாகும். பதவி செருக்கடைந்து அடக்கம் பெற்றவர் பிரம்மன். அடிமுடி தேடும் படலத்தில் பிரம்மனின் முடி தேடி ஆணவமாய் சென்றதும் அடிபணிந்து பணிவாக திருமால் சிவன் பாதம் பணிந்திட அந்நிலையில் சிவன் குனிந்து திருமாலை தூக்கும்போது திருமால் முடியையும் பார்த்ததும் பணிவால் உயர்ந்ததையும் உணரலாம். பதவி வரும்போது பணிவு வந்தால் உயர்ந்த நிலையை அடையலாம். அடக்கம் உயர்ந்த அமரருள் உய்க்கும், அடங்காமை இருண்ட பாதையில் தள்ளும். நாக்கு ஒரு கொடூரமான ஆயுதம். சொற்காத்தல் பற்றி மூன்று குறள்களில் வள்ளுவர் கூறுகிறார். சொற்காத்தல் அடக்கமுடைமைக்கு முக்கிய பங்காகும். பொருளை கொட்டினால் அள்ளலாம், சொல்லை கொட்டினால் அள்ள முடியுமா? காலம் போகும், வார்த்தை நிற்கும், அதுவும் வடுவாக நிற்கும். பேசிவிட்டு சாரி சொன்னால் மன்னிப்பு என்று கேட்டால் வாய்விட்டு சொன்ன வார்த்தை, வாய்விட்டு சொன்ன பின்பு வாய்விட்டு சொன்ன வார்த்தை வாயுக்குள் போய்விடுமா? வாய்விட்டு சொன்ன வார்த்தை வாய்விட்டு சொன்ன பின்பு வாய்விட்டு சொன்ன வார்த்தை வாய்க்குள் போய்விடுமா? பேசுவதற்கு முன் யோசித்து பேச வேண்டும். அடக்கமுடைமைக்கு சொற்காத்தல் முக்கியமாகும். சினம் காத்தவனை காண அறக்கடவுளும் காத்து நிற்குமாம். ஆத்திரக்காரனுக்கு புத்திமட்டு என்பார்கள். இப்படி பலவற்றை ஆய்ந்து பார்த்து சினத்தை காத்து அடக்குதல் அடங்குதல் சிறப்பாகும். பொதுவாக செல்வம் அதிகம் இருந்தாலே செருக்கு வருவது உலக இயல்பு என்பார்கள். செல்வ சிந்தை செருக்குறாமல் அடக்கமுடைமைக்கு கொண்டால் மேலும் செல்வம் பெற்ற நிலையை அடைவார். செல்வத்தால் செருக்கடைந்து அடக்கம் பெற்றவர் ஜார்மன்னன். தவத்தால் செருக்கடைந்து அடக்கம் பெற்றவர் கொங்கண சித்தர். கொங்கண சித்தர் என்பவர் தவம் செய்து கொண்டிருக்க பறந்து கொண்டிருந்த கொக்கு அவர் மேல் எச்சமிட கொங்கண சித்தர் அந்த பறவையை பார்க்க கொக்கு எரிந்து சாம்பலானது. தவசீலரான இவர் பிச்சாந்தேகி என ஒரு வீட்டின் முன் சென்று உணவு கேட்க கணவனுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்த பெண் ஒருத்தி சற்று நேரங்கழித்து உணவு இட உணவிட வெளியே வர கொங்கண சித்தர் கோபமாக பார்க்கிறார். அப்பெண் அந்த பெண் கொக்கென்று நினைத்தாயா கொங்கணவா என சொல்ல கொங்கண சித்தர் அவளின் பதிவிரதா தன்மையை, அதாவது கணவனுக்கு சேவை செய்யும் தன்மையால் இவள் உய்த்து உணரும் ஆற்றல் பெற்றவ தன்மையை உணர்ந்து தவம் என்பது தன்னுள் தான் அடங்குவது என்பதை உணர்ந்து அடக்கம் அட அடக்கமுடைமையை பெற்றுக்கொண்டார் கொங்கண சித்தர். சுருக்கமாக அடக்கமுடைமையை பற்றி ஒரு சில வார்த்தைகள். அடக்கம் அமருள் உய்க்கும்படியான உயர்ந்த நிலை தரும். அடங்காமை இருளைத் தரும். உயிர்களுக்கு ஆக்கம் தரும் அடக்கத்தை செல்வம்போல் காக்க வேண்டும். அடக்கம் திறன் அறிந்து செயல்பட்டால் விழுப்பம் தரும். தன்னிலை தெரியாது உள்ளம் அடங்கினால் மலையை விட பெரிதான நிலையை பெறலாம். படி பணிவுடைமை எல்லாருக்கும் சிறப்பு, செல்வர்க்கு மேலும் சிறப்பு. ஐம்புலன்களை அடக்குதல் நலம் பயக்கும். நாகாத்தல் நலமே தரும். சொல்லும் ஒரு சொல் தீமை தருமானால் மற்ற எல்லா நன்மைகளும் இல்லாதது போல் ஆகிவிடும். சொற்காத்தல் சிறப்பு தரும். சினத்தை காத்திருப்போரைக்கான அறமே காத்து நிற்கும். அடக்கமுடைமை என்றும் வாழ்க்கைக்கு பயனுடையதாகும். திருவள்ளுவர் நலம் பயக்கும் சில உடைமைகளை தருகிறார். அன்புடைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, அருளுடைமை, அறிவுடைமை, ஊக்கமுடைமை, ஆள்வினை உடைமை, பண்புடைமை, நாணுடைமை. இந்த பத்து அதிகாரங்களை வாழ்க்கையில் உடைமையாக மனம் பற்றி கொண்டால் வாழ்க்கை என்றென்றும் சிறப்பு உடைமையாக ஆகும். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம் நேயர்கள், இதுவரை கேட்டது குறளும் பொருளும் அடக்கமுடைமை பற்றி மிகச் சிறப்பாக வள்ளுவன் சொன்னதிலும் இன்னும் பல உ- உதாரணங்களோடு அருமையாக விளக்கியிருந்தார். தக்கோலத்திலிருந்து பேராசிரியரும் பட்டிமன்ற பேச்சாளரும் கவிஞரும் எழுத்தாளருமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா, மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.